என் தம்பி என்னை எப்படி ஆளாக்கினார்? யா
ஃபினான்ஷியலாக அப்பா கிட்ட இருந்து சப்போர்ட் இல்லை, ஃபேமிலியை வந்து பார்க்கல அப்பா. அப்போ வந்து இவங்கெல்லாம் எங்கே அப்பா அந்த பொண்ணுக்கு மேரேஜ் பண்ணி வைக்க போகிறான்னு சொல்லும் போது தம்பி சின்ன சின்னதாக சீட்டு போட்டு அந்த அமௌண்ட்டை சேர்த்து வச்சு எனக்கு மேரேஜுக்கு என்னெல்லாம் திங்ஸ் தேவையோ சார், அவங்க 8th படிக்கும் போது இருந்து சின்ன சின்னது குக்கரு, மிக்சி, கிரைண்டர்னு ஒரு ஒரு பொருளாக அந்த ஃபண்டு மாதிரி போட்டு வாங்கி ஒரு ரூம், அதுக்குன்னே ஒரு ரூம் ரெடி பண்ணி அதில் சேவ் பண்ணி வச்சுருந்தாங்க.
நம்ம யாருன்றது முக்கியம் இல்ல, நம்மளால என்ன முடியுன்றது தான் முக்கியம்.
சார்.
உங்க கல்யாணத்துக்காக 8ஆம் கிளாஸ்லேருந்து பொருள் சேர்க்க ஆரம்பிச்சிருக்காரு.
பொருள் சேர்த்து வச்சிருந்தாங்க சார். நான் காலேஜ் முடிக்கும் போது அந்த ரூமே ஃபுல் ஆயிடுச்சு.
அம்மானா ரொம்ப பிடிக்கும். ஸோ வந்து அம்மா கிட்ட இருந்தால் இதை கற்றுக்கிட்டேன்.
என்னோட எஜுகேஷன் லோனையும் அவங்க தாங்க சார் அடைச்சாங்க.
தலை நிமிர்ந்து நடங்க.
சின்ன வயசுல வந்து ரொம்ப வறுமையாக இருந்தேன். 18 வயசில் துபாய்க்கு கிளம்புனேன். கிட்டத்தட்ட ஒரு 16 வருஷம் துபாயிலே என் லைஃப் எல்லாம் ஓட்டிட்டேன். தேட்டருக்கு படம் பார்க்க போனதுக்கு கூட இல்லை. அதுக்கப்புறம் நான் இடம் வாங்கி வீடு கட்டி ஒரு அளவுக்கு செட் பண்ணி வச்சுருக்கிறேன். நான் லாஸ்ட்டாக படம் பார்த்தது மின்னலை படம் தான். நல்லா சுற்றி வர வேண்டிய வயசில் அங்கேருந்து அப்புறம் இங்கே வந்தோடனே இதாகிடுச்சு.
பெரிய விஷயம் ஐயா.
எனக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி அவளுக்கு ஒரு பிளாட் எழுதி கொடுத்துட்டேன், நீ வச்சுக்கோ. அவள் ஒருத்தி டாக்டருக்கு படிக்கிறா. இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது நான் பட்டது கஷ்டம் ஒன்றும் பெருசாக எனக்கு ஒன்றும் தெரியல. படிச்சுட்டு அந்த ஏதோ ஒன்று சொன்னாங்களே கிராஜுவேட் இதுக்குன்னு சொல்லி கிராஜுவேஷன் அதுக்கெல்லாம் வரும்போது நிற்கவே இல்லை என் தர காலில் அப்படி இருந்தது எனக்கு.
எண்ணம் போல் வாழ்க்கை.
அவர் பேர் இஸ்மாயில். ஸ்மைலே இருக்காது ஒரு ஃபேஸில். நான் தான் சிரிச்சிட்டு சந்தோஷமாக வீட்டில் இன்னைக்கு கூட ஸ்டில் எல்லா விஷயத்துலையுமே வந்து என் பேர் தான் ஃப்ரண்ட்டில் இருக்கும். ஃபசூல் பண்ணா ஃபசூல் பண்ணா ஃபசூல் பண்ணா சரி. அன்றைக்கி எனக்கு பின்னாடி எல்லாமே அவர் தான் பண்ணுவார். இப்போ இந்த நிகழ்ச்சி யார் பார்த்தாலும், இப்போ எங்கள் ஃபேமிலி சைடு பார்த்தாலுமே இவன் தான் பண்ணியிருந்ததுனால தான் தெரிஞ்சிருக்கும் இவன் தான். ஏன்னா வாய்ஸ் அந்த மாதிரி
வெளிப்பார்வைக்கு முழுக்க முழுக்க நீங்கள் தான் எல்லாத்தையும் பண்ண மாதிரி நினச்சிப்பாங்க
நான் தான் சார். ஆனால் எனக்கு தான் தெரியும் அதுக்கு எல்லாமே அவர் தான். இந்த மாதிரி
ஏன் அந்த கிரெடிட்டை நீங்கள் எடுத்துக்க விரும்பலை?
சார்? அப்பா ஸ்தானத்தில் அவர் நிற்கட்டும் சொல்லி ஆசை தான் சார்.
ஆக்சுவலாக அவன் தான் சார் நிற்கிறான். நான் பிஎல் வந்து வேலூரில் படித்தேன். நான் காலேஜ் முடிச்சுட்டு ஒரு வாட்டி லீவில் வரும்போது எங்கள் பிஸ்னஸ் லாஸ் ஆயிருக்கு, கடை ஷாப் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க தெரியாது. இவங்க எங்கேயோ காலையில் எழுந்திரிச்சு எங்கேயோ போயிருந்திருக்காங்க. எங்கே போறீங்க? நானும் வர கூட சொல்லி போதை பார்க்கும்போது தெரியுது, பிளாட்ஃபார்ம் கடத்தில் போயிட்டு சின்ன சின்ன 10 ரூபாய் 20 ரூபாய் கத்தி கத்தி விற்றுருக்காங்க. 3 மாதம் தான் எங்கள் அப்பாவில் உருட இருப்பார் அப்படின்னு சொல்லி டாக்டர் லைவாக சொல்கிறாரு. அவன் தோலை கட்டு நான் இருக்க அவனுக்கு பார்த்துக்கலாம். அவர் எனக்கு தைரியம் கொடுத்த மாதிரியே போச்சு. எனக்கு ஒரு 3 வயசு குழந்தை இருக்கா. அவள் ஃபியூச்சர் மேரேஜுக்கு கூட அவர் தான் நகை சேர்த்து வச்சிருக்க, எனக்கே தெரில. இப்போதான் அவருடைய எல்லா ப்ரெசன்ஸும் எனக்கு தெரியுது. நான் லக்ஸூரியஸாக தான் இருந்துச்சு. இப்போ 10 மணி 11 மணிக்கு எழுந்திரிப்பேன். அவர் 8 மணிக்கு எழுந்துச்சு கடை தரப்பார். போயிட்டு கடை மூடிருப்பா, நீ பார்த்துருப்பா, வெறும் கமாண்டிங் தான் சார் என்னோட பவர். அந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி தான் நடந்துக்க தவிர்த்து அவர் பொறுப்புகள் நான் ஒன்றும் ஏற்றுக்கவே இல்லைன்னு நினைக்கிறேன்.
சரி, இப்போ ஃபீல் பண்ணி என்ன பிரயோஜனம்?
அப்பா என்ன சொன்னா நான் அதை செய்வேன், அவ்வளோதான். இப்போது அப்பா இல்லை, இப்போ அண்ணன் என்ன சொல்கிறோம் நான் அதை செஞ்சுட்டு இருக்கேன், அவ்வளோதான்.
அவர் பொண்ணுக்குமே நீங்கள் தான் நம்ம நகை சேர்க்கிறீங்களா? அதுவும் இப்போ தான் தெரியுங்கிறாரு.
கொஞ்சம் ஆசை தான் சார். அது அதிகம் என் பொண்ணு தானே சார். அதுவும்
அது சொல்ல கூட தயங்குறாரு சார். இப்போ கூட அவர் தான் வாங்கி வச்சாரு. அதுவும் 2 வருஷம் முன்னாடியே வாங்கி வச்சிருக்காரு சார். வீட்டுக்கு அவன் தான் சார் பணம் தரான். இப்போ கூட இது வரைக்கும் நம்ம காசு கொடுத்தது கிடையாது. ஊரெல்லாம் சுற்றி இருக்கேன், எல்லாமே என்ஜாய் பண்ணியிருக்கேன். அவன் சென்னையை தாண்டி எங்கேயும் போனதே கிடையாது சார்.
கூட ஒரு ப்ராப்பர்ட்டி நீ தான் பர்ச்சேஸ் பண்ண, உன்னால தான் முடியுது எல்லாமே, பேர் தான் இருந்து. நான் அது சொல்லி இந்த கிரெடிட்ஸ்லாம் உனக்கு தான், நான் ஒன்றும் இல்லை.
அண்ணன் தான் சார் பெருசு. கிரெடிட் வச்சு நான் என்ன சார் பண்ணுறது? நான்
ரெண்டு பேரும் கீழே இறங்க.
நீ தாண்டா புள்ள. யோ பாத்தியா?
இந்த ரெண்டு பேர்ல யார் அப்பா?
எனக்கு அவர் தான் சார்.
அவன் தான் சார் ஆப்வியஸாக.
சார் ப்ரெசன்ஸ் இருக்குன்னாலே என் பலம் தான் சார். அவர் இருக்கிறது தான் நான் எல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். அண்ணன் இருக்காரா எனக்கு போதும். நான் இவ்வளோ தூரம் வந்திருந்தாலும் நீங்கள் தான் காரணம்.
அப்படிங்கிற
ஆனால் நல்ல அண்ணன் நன்றி. தந்தையினிடத்தில் அண்ணனை நிறுத்த வேண்டும். அண்ணனோட கௌரவம் அப்பதான் நல்லா இருக்குங்கிற மெச்சூரிட்டியும் உங்க அப்பா ரொம்ப நல்லா வளர்த்துருக்காரு ரெண்டு பேரையுமே.
Thank you.
தம்பி வந்து கொஞ்சம் நல்லா செலவு பண்ணி ஜாலியாக இருந்துட்டு இருந்தாங்க. 20,000 ரூபாய்க்கு ஃபோன் வேணும், சூப்பர் பைக் தான் வேணும், லக்ஸுரி லைஃப் வாழ்ந்துட்டு இருந்த பையனு. எனக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் நிறையா மேரேஜ் லைஃப்பில் நிறையா பிரச்சனை வந்துச்சு. 2 வண்டி வச்சிருந்தாரு, ரெண்டையுமே விற்று எனக்கு கொடுத்துட்டாரு. மறுபடியும் ஒரு ஃபினான்ஷியலாக ஒரு பிரச்சனை நாங்கள் ஃபேஸ் பண்ணோம். கிட்டத்தட்ட நான் ஒரு 3 வருஷமாக எங்கள் அம்மா வீட்டில் தான் இருந்தேன்.
என்ன பிரச்சனை உனக்கு?
ஒரு பெரிய பிரச்சனை வந்துச்சுங்க. எங்களால் அதுலேருந்து வெளியிலேயே வர முடியாது அப்படிங்கிற சூழ்நிலை வர்றப்போ பரவாயில்ல, என் பேர்ல இருக்கிறதையும் அவளுக்காக வித்து கொடுங்க, அவ நல்லா இருந்தா எனக்கு போதும் அப்படின்னு சொன்னான்.
என்னானாலும் என் அக்கா விட்டு கொடுக்க மாட்டேனா, அவளுக்கு மேலே வேற ஒன்றுமே கிடையாது. என் கையில் என்கிட்ட தெம்பு இருக்கு, எனக்கு வேணுங்கிறத நான் சம்பாரிச்சுக்கிறேன்.
எல்லா சொந்தக்காரங்களும் இன்னும் இங்கே தான் இருக்கியா, இன்னும் இங்கே தான் இருக்கியா, அந்த கேள்விக்காக இப்போ எங்களுக்கு ஒரு வீடு கட்டி கொடுத்துருக்காங்க.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு,
நல்லா இருக்கியா, நல்லா தானே இருக்கியா?
எல்லாருமே 50 எனக்கு 50 கொடு, எனக்கு 50 கொடுன்னு கேட்டு வாங்குறோம். அதையும் மீறி தேவைப்படும் போது அந்த மனசு வரணும் இல்லைங்க கொடுக்கறதுக்கு.
உங்களுக்கு கொடுக்க வேண்டியதையும் கொடுத்துட்டு அது போக அவருடைய பங்குலேருந்தும் உங்களுக்கு சொத்தை வித்து கொடுத்துருக்காரு. அவரு உங்களுக்கு அவர் திருமணம் ஆயிடுச்சா? சிங்கிளா?
ஆக்சுவலா சப்போர்ட்டும் என்னோட ஒய்ஃப் தான்.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா.
அவளுக்கு ஒவ்வொரு பிரச்சனை வரும்போதும் அவளோட நகையும் எடுத்து கொடுப்பா.
ரொம்ப மிகப்பெரிய தொகைங்க, எங்களால கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாத தொகை. இதுக்கு மேல வாங்குறது வந்து ரொம்ப ரொம்ப அசிங்கமா இருக்குப்பா, வேண்டாம்ப்பா, எனக்கே கேவலமா இருக்கு. இதுல இருந்து வந்தா வரோம், இல்லைன்னா விட்டுருங்க. அப்போ அவ சொன்னாலுங்க, ஏங்கா இப்படி பேசுறீங்க, உங்களை மீறி எங்களுக்கு என்னங்கக்கா இருக்கு,
கடவுள் இருக்கிறாங்க மாரு,
நீங்க சந்தோஷமா இருந்தா போதும், உங்களை மீறி எங்களுக்கு எங்க சந்தோஷம் ஒண்ணுமே இல்லைங்க, நம்மளால சம்பாதிக்கவா முடியாது அப்படின்னு கேட்டாங்க.
யார் உங்க தம்பி ஒய்ஃப்?
ஒய்ஃப்.
உங்களுக்கு தம்பி அமைஞ்சது பெரிய விஷயமா எனக்கு தெரியல.
தம்பி ஒய்ஃப் அமைஞ்சதுதான் பெரிய.
ஆமா.
So sweet, so nice, so cute.
தம்பி என்னை இப்படி ஆளாக்கினார்.
அம்மாக்கு 21 வயசுலேயே மேரேஜ் ஆகிட்டு 28 வயசுல எங்கள் அப்பா இறந்துட்டாங்க. இவன் பிறந்து 54வது நாள் எங்கள் அப்பா இறந்துட்டாங்க. தம்பி ஆக்சுவலாக அப்பா ஃபேஸை பார்த்தது கிடையாது. அம்மா தான் என்னையும் தம்பியும் இவ்வளோ நாள் வளர்த்துட்டு இருக்காங்க. அப்பா அவன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வேலைக்கு போனதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பஞ்சர் கடைக்கு போனான். தினமும் நைட்டு பஞ்சர் போட்டு வரும்போது அவன் கையை அப்படி பார்க்கும்போது அப்படி ரத்த கலையாக இருக்கும். நைட்டு வந்து அவன் சாப்பிடும்போது கூட அவனால் சாப்பிட முடியாது, ஏன்னா கை அவ்வளோ ஒரு எரிச்சலாக இருக்கும். ஆக்சுவலாக அப்போல்லாம் எனக்கு என் தம்பி எனக்கு சுத்தமாக பிடிக்காது. நிறைய விஷயங்கள் என்னை பற்றி சும்மா சும்மா சொல்லி எனக்கு அடி வாங்கி கொடுத்துருவான். எங்கள் அம்மா அடிக்கங்கிற பேரில் என்னை மடத்தனமாக அடிப்பாங்க. கீழே உப்பு போட்டு முட்டங்கால் போட வச்சு பின்னாடி கையை கட்டி ரிபனை வச்சு கட்டி நாங்கள் தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு.
பாசம் இருக்கும், ஆனால் அந்த பாசம் எல்லாமே கோபமாக தான் இருந்துச்சு.
எவ்வளவு மண்டக்கடா.
பிடிக்காத தம்பி எப்ப பிடிக்க ஆரம்பிச்சிச்சு?
11th படிக்கும்போது எனக்கு ஒரு டைம் ரொம்ப சீரியஸாக உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. நைட்டு 1 மணிக்கு இருக்கும். எனக்கு அப்போ தான் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருந்தாங்க. 1 மணிக்கு சர்ச்சில் எஞ்சி போய் உட்காந்து அழுதுட்டு இருந்தானா, எங்கள் அக்காவுக்கு எப்படியாவது சரி பண்ணிடுங்க, எங்கள் அக்கா எனக்கு வேணும்.
பிடிக்காத தம்பி எப்ப பிடிக்க ஆரம்பிச்சிச்சு?
லாக்டவுன் டைமில் எனக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுக்காக கொத்தனார் வேலைக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போக ஆரம்பித்தான். 19 வயசில் அவன் எங்களுக்கு சொந்த வீடு கட்டி கொடுத்தான் சார்.
19 வயசுல எப்படி தம்பி சொந்த வீடு?
18 வயசு கரெக்டாக காலேஜ் முடிக்கும் என் ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சி. என்னோட இதுக்கு செலவு போக நான் வீட்டுக்கு 10,000 ரூபா அனுப்புனேன். அது போக அவங்களுக்கு வீட்டுக்கு தெரியாமல் அக்காவுக்கு இது போக நான் எதாவது பண்ணணும் அப்படின்ட்டு தனியாக 4,000 ரூபா சீட்லாம் போட்டேன். அதுக்கு முன்னாடி நான் கொத்தனார் வேலைக்கு போகும்போதே ஓரளவு நல்லா சேர்த்து வச்சு அதுக்கு அந்த வீடு 7 லட்ச ரூபாய்க்கு ஒரு பெட்ரூமும் ஒரு ஹாலு ஒரு கிச்சன் சூப்பராக கட்டி நீட்டாக இருக்கும் சார். இப்போ அது ரொம்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருந்தது.
அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
அன்னைக்கு ஒரு நாள் படுக்கும்போது எனக்கு எவ்வளோ அழுக தான் சார் வந்தது. இப்போ தான் சார் எங்கள் அம்மாவோட சிரிப்பை பார்க்கும்போது அதெல்லாம் எனக்கு ரொம்ப இதாக இருந்தது சார். எக்ஸ்பெக்டேஷன் அவ்வளோ ஒரு இதாக இருந்தது சார் எனக்கு. எங்கள் அம்மாவோட தம்பி வந்து ஒரு ஹேண்டிகேப் தான், அவங்களால நடக்க முடியாது. அவங்களாம் வந்து நம்மளோட ஊரில் ஃபங்க்ஷன் நடக்கும்போது அவங்கள கூப்பிட்டு நம்மளை வீட்டில் ஸ்டே பண்ண வைக்க முடியாது. இப்போ என்னோட வீடு அது. எங்கள் மாமா வந்தாலும் தங்க வச்சுக்கலாம். அவள் இன்ன வரைக்கும் கேட்பா சார், நான் கல்யாணம் கட்டி போயிட்டேன் நீ அழுவியான்னு கேட்பா சார். அது எப்படி சார் அழாமல் இருக்க முடியும்? அழுவேன்னு சொன்னால் மாதிரி ரொம்ப பண்ண ஆரம்பிச்சிருவா சார். அதனால் சொல்ல மாட்டேன்.
அதனாலே.
விஷம் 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 விஷம்.